Tiruvannamalai Arunachaleswarar கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் மூன்றாம் நாள் இரவு உற்சவம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதில் விநாயகர், முருகர் மற்றும் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளின் சிம்ம வாகனம் மற்றும் வெள்ளி அன்ன வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் விஜயகுமாரிடம் கேட்கலாம். வணக்கம் விஜயகுமார், தற்போது Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெற்று வரும் இந்த கார்த்திகை தீப திருவிழாவின் விரிவான தகவல் குறித்து பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நிச்சயமாக Tiruvannamalai மாநகரில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் தீப திருவிழாவில் மூன்றாம் நாள் இரவு உற்சவத்தில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன் சிம்ம வாகனத்திலும், பராசக்தி அம்மன் வெள்ளி அன்ன வாகனத்திலும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி கோவிலின் 4 மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்கள் அருள்பாலித்தனர். நினைத்தாலே முக்திய தரும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் 10 நாட்கள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி அண்ணாமலையார் சன்னதி முன்புள்ள கொடிமரத்தில் தங்க கொடிமரத்தில் கொடியாட்டத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று மூன்றாம் நாள் இரவு உற்சவத்தில் கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையாருடனாகிய உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக மகா தீபாரணை செய்யப்பட்டு பின்னர் ராஜகோபுரம் அருகே உள்ள 16 கால் மண்டபம் முன்பு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்திலும் வெள்ளி அன்ன வாகனத்திலும் எழுந்தருளி கோவிலின் 4 மாட வீதிகளை சுற்றி பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். மூன்றாம் நாள் தீப திருவிழா உற்சவத்தில் முதலில் விநாயகர், இரண்டாவதாக முருகர், மூன்றாவதாக அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன், நான்காவதாக பராசக்தி அம்மன், ஐந்தாவதாக சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சென்று கோவிலின் தேரடி வீதி, திருவூடல் வீதி, பேகோபுர வீதி, பெரிய தெரு வீதி ஆகிய 4 வீதிகளை சுற்றி பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாரை வழிபட்டு வருகின்றனர். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி விஜயகுமார்.